ஐயா செம்மையாக இருக்கு.
ம் ம்
சிவனும் நேரம் வந்த மாதிரி இருக்கு.
ஆமாம் ஐயா, கையிலேருந்து ஒரு பொக்கிஷம்
ஆமாம்.
ஆஹா, சே
ஒன்று எடுக்க போகிறேன்.
ம்
இங்கே பாருங்க ஐயா,
பயங்கரமாக இருக்கியா.
சிவபெருமா சிவனுக்கு ஏற்றதுங்க.
லம்போதராய நம, குடாய நம, விக்னராஜாய நம, மகா கணபதே நம, சிவப்பிரியாய மாத்தியா சக்தி கிரியா சக்திமா ஞான சக்தி சுருணா பராஜ மகா.
நீ எல்லாத்தையும் பிச்சு தின்னு இருந்திருக்கியா ஐயா இருக்குன்னு
ஓம் கணானாம் துவாகணம் ஜட்டாஜம் பிரம்மணாம் பிரம்மணபதயான திரண்வன்னோதிவேசே ததாதலம் மகா கணபதே நம.
எப்படியா இருக்கு பார்க்கறதுக்கு?
ரொம்ப சிறப்பாக இருக்குது.
சிவனுக்கு நல்லா போய் எடுப்பாக இருக்கும்ல ஐயா?
ஆ எடுப்பாக இருக்கு.
ஆனால் ஐயா இந்த மாதிரி மாலை நம்ம கோயிலில் இருக்கா? இவ்வளோ பெருசு?
இல்லை இல்லை, இது வரைக்கும் கிடையாது.
ஆ, இதுதான்
இல்லை இல்லை.
இல்லை.
ஃபஸ்ட்டு.
ஆமாம்,
ஆனால் இதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்குறாங்க பாரு சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள். அவங்களுக்கு தாயா அந்த புண்ணியங்கள்லாம் போய் சேரும்.
அது இதெல்லாம் நல்லா கட்டி மாலை இது பண்ணாங்க.
அதெல்லாம் எப்படி ஆர்டர் கொடுத்து வாங்கியிருக்காங்க பாருங்களேன். அங்கே பாருங்களேன்,
ம்
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து ஆடி அமாவாசைக்காக சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கைக்காரங்க அவர்கள் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்றைக்கி ஆடி அமாவாசைக்கு வந்து பூஜை பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ பூஜை பண்ண ஆரம்பிச்சிடலாம். சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள் அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே சிவன் கிட்ட
ம்
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
My country foods channel வழியாக சிங்கப்பூர் சிங்கைக்கரங்கள் மூலமாக ஜடாயுபுரீஸ்வரர் கோயில் கதவு சேதமடைந்திருந்தது. அதை நிவர்த்தி பண்ணி சிங்கப்பூர் சிங்கைக்கரங்கள் மூலமாக இந்த கதவு உபகாரம் பண்ணி கோயிலுக்கு திருப்பணி மாதிரி செய்தது ரொம்ப நன்றி. அவர்கள் குடும்பம் அவர்கள் எல்லாரும் நீடோழி நல்லா வாழணும். மேலும் மேலும் இறைத்தொண்டு செய்ய அவர்களுக்கு இறைவன் அருள் செய்யணும். வாழ்த்துக்கள். ஊருக்கு இந்த மாதிரி உபகாரங்கள் செய்யும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோயில்களுக்கெல்லாம் உபயோகம் செய்து எல்லா விதத்திலையும் நன்மைகளையும் பயனையும் அடையுமாறு இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்காக நல்லபடியாக எல்லாரும் இருக்கணும். நன்றி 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 நன்றி.
மாடெல்லாம் குளியாட்டி கட்டியாச்சு. இங்க பாருங்க, மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. இதுக்கு வந்து துண்டு கட்டி மாலை போட்டு பூஜை பண்ணிடலாம்.
காலையிலே குளிப்பாட்டி கட்டினதுனால எல்லாம் காஞ்சிட்டு தம்பி, ஈரமெல்லாம் காஞ்சிட்டு.
ஆ ஆமாம் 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 ஆமாம். ஏன் ஓட்டியே நிற்கிறாங்களே சின்ன சின்ன பஸ்ஸு.
குடிக்கிற குடிக்கட்டும், இன்னைக்கு ஃபுல்லாக குடிக்கட்டும்.
ம்
மாட்டுக்கு மாலையெல்லாம் கட்டி துண்டெல்லாம் கட்டியாச்சு. இப்போ பூஜை பண்ணிடலாம் ஐயா.
ம்
சிங்கப்பூர்லேருந்து சிங்கக்கரங்கள் தான் பசுக்கு வந்து பூஜை பண்ண சொல்லியிருக்கிறாங்க.
பூஜை பண்ண போகணும். ம்
இப்போ பசுக்கு பூஜை பண்ணிடுவோம் ஐயா.
ம் சுக்லாம்பிரதம் விஷ்ணும் சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயதே சர்வவிக்னோசாந்தயே. ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, கபிலாய நம, கஜகர்ணகாய நம, லம்போதராய நம, குடாய நம, விக்னராஜாய நம, மகா கணபதே நம, சிவப்பிரியாய மாத்தியா சக்தி கிரியா சக்திமா ஞான சக்தி சுருணா பராஜ மகா அஜாய மா சிவாய மா தண்டே வைஷ்ணவம் பார்வத்தேம் போனாஜின்னி மகா கங்காத குடும்பன்யே மா வீரபுத்திர பிரசுவே மத்திய ஆபின்னே நம.
நீ எல்லாத்தையும் பிச்சு தின்னு இருந்திருக்கியா ஐயா இருக்குன்னு
என்ன எல்லாம் நல்லா சாப்பிடுதானே கீரை.
அது ஒன்றும் அவ்வளோ வறட்சியில் இருக்கு.
ஓம் கணானாம் துவாகணம் ஜட்டாஜம் பிரம்மணாம் பிரம்மணபதயான திரண்வன்னோதிவேசே ததாதலம் மகாகணபதே நம. ஓம்.
ஏகதந்தாய வித்மகே உக்ரதம் துந்த பிரச்சோதயாதே. மகாகணபதி சர்வபியாராம் சமர்ப்பயாமி. அப்படியே கண்ணூட்டி காட்டு. வந்து நீ வாங்கி காட்டு. ஓம் ஏகதந்தாய வித்மகே தீமஹி தன்னோ துந்துப மகாகணபதே நமஹ.
இது குடுத்துடா ஐயா.
ம்
பசுவுக்கு தீவனம், எள்ளு புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு வைங்க
ம்
ஏன்னா இப்போ கொஞ்சம் கொடுத்து பாரு, எப்படி எப்போ எவ்வளோ விரும்பி
தம்பி.
ஆ கொடுங்க.
சாப்பிடு பாரு.
கொடுப்போமா கையில்?
விரும்பி கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக தான் உடச்சி கொடு. ஆ உடச்சி கூட சின்ன சின்னதாக. எப்படி நம்ம விரும்பி சாப்பிடுவோம்.
சும்மா பெருசாகவே கொடுக்கும்.
ஆ
பசுவுக்கு கொடுப்போமே.
நான் கண்டுபிடி
இந்த
ஆ எப்படி இருக்கு வாசம்?
எப்படி என் கையவே தின்னு இருக்கு.
ம் நாளைக்கு ஐயாவுக்கு ஒரு லிட்டர் எக்ஸ்ட்ரா கறக்கும்.
அதே எள்ளு புண்ணாக்கு கொடுத்துட்டேன் தம்பி.
ம் ம் ம்
கடல புண்ணாக்கு அது மாதிரி கொஞ்சம் கொடுத்து பார்ப்போமா? கடல புண்ணாக்கும் இப்போ கொடுக்கலாம் பசுவுக்கு.
பசு சாப்பிடுது, ஆனால் கண்ணுக்குட்டி சாப்பிட மாட்டேங்குது.
ம் சின்ன கண்ணுக்குட்டி தானே ஐயா? கடலை மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி சவுண்டு வருது.
ஆமாம். அடுத்தது அவத்திக்கீரை எடுத்து கொடு, அதுக்கப்புறம் பழம் கொடு.
கண்டுக்கும் அவத்திக்கீரை கொடுத்துடலாம்.
கண்ணுக்குட்டி
தின்றா. ம்
சின்ன நந்தி.
ம் ஆ இழுத்து இழுத்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஏன் அழகா சாப்பிடுது.
நீ ஒரு
பசுக்கு வந்து அவத்திக்கீரை கொடுத்துடலாம்.
அப்படி
இந்த ஆடி அமாவாசைக்கு வந்து பசுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து அவத்திக்கீரை கொடுக்கறது ரொம்ப புண்ணியம்.
பாருங்க, அதோட காம்பை வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க. சாப்பிடுது. ம் வேஸ்ட் பண்ணவே இல்லை எதையுமே.
என்ன பண்ண முடியுது? பசுவுக்கு இப்போ வாழைப்பழம் கொடுத்துடலாம். ஆனந்தி கையில் இருக்கிறது பூரா புடுங்குது ஆனந்தி.
ம்
இதா குடிச்சு கொடு.
நல்லா அழகா இருக்கா கண்ணுக்குட்டி.
இந்த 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 ஆமாம் ஐயா.
ம்
தீவனம், எள்ளு புண்ணாக்கு, கடல புண்ணாக்கெல்லாம் இருக்குது. டெய்லி பசுவுக்கு வைங்கய்யா.
ம்
இந்தாங்க ஐயா வைங்க.
ம்
இதில் வந்து கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு இருக்குது.
நல்ல புண்ணாக்கு.
பசுக்கு தீவனத்தோடு கலந்து வைங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரர்கள் வந்து சிவனுக்கு வந்து ருத்ராட்ச மாலையும் கண்மலரும் வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
ஆபத்து இல்லாமண்ணா.
ஆ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் தம்பி.
ஓ நல்ல சகுனம்.
சரி தம்பி, கரெக்டான டைம்.
இருபத்தி இரண்டு செழுவத்தூர் அருள்மிகு
பேச்சு பேச்சு இங்கே அந்த பெரிய டாக்டர் இருக்கான்னா
ம்
ஸ்ரீ சௌந்தர
கம்பவுண்டர்
ஆ ஆ.
நாயகி அம்மன் சமேத ஜடாயுபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
தம்பி இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் தம்பி. வா.
ம்
ஐயா இங்கே வந்து பாருங்க, கண்மலர் வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆனந்தி வா, இது வந்துருக்கு எவ்வளோ பார்சலாக எவ்வளோ பாதுகாப்பாக வந்திருக்கு பாரு தம்பி.
ஆ
ம்
மூணு கண்ணு இல்லை தம்பி சிவனுக்கு, மூணு கண்ணு வாங்கி கொடுத்துருக்காங்க தம்பி.
ஆமாம் ஆமாம்.
ஐயா எப்படியா இருக்குது?
நல்லா இருக்கு.
எல்லாம் வெள்ளி தானே?
எல்லாம் வெள்ளி தான்.
அதை கையில் வச்சுக்கோங்க.
ஐயா எப்படி ஜொலிக்குதா?
அடுத்தது
ம்
அடுத்தது
அடுத்தது வந்து ருத்ராட்ச மாலை, அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
என்ன அது பயங்கரமாக இருக்குண்ணா.
பாடித்தலைன்னா எப்படி வச்சுருக்காங்க அதை.
ஐயா வந்து எத்தனை நாள் ஆச்சு?
இங்கே வர தம்பி, இதெல்லாம் அடிபடாமல் இருக்கிறதுக்கு
ம்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவ்வளோ பாதுகாப்பாக வந்திருக்கு.
ருத்ராட்சம் பா நூற்றி எட்டு ஐயா.
ஆமாம்.
ஐயா கையிலேருந்து ஒரு பொக்கிஷம் ஒன்று எடுக்க போகிறேன்.
ஆஹா சே
ம்
இங்கே பாருங்க ஐயா,
பயங்கரமாக இருக்கியா.
சிவபெருமா சிவனுக்கு ஏற்றதுங்க. இந்த இருக்குது தம்பி கீழே உள்ளது தலைப்பு, இந்த இருக்கு ஒரு ஒத்தை.
தொட்டு பார்க்குறேன்.
எப்படியா இருக்குது பார்க்குறதுக்கு?
ரொம்ப சிறப்பாக இருக்குது.
சிவனுக்கு நல்லா போய் எடுப்பாக இருக்கும்ல ஐயா?
ஆ எடுப்பாக இருக்கு.
ஆனால் ஐயா இந்த மாதிரி மாலை நம்ம கோயிலில் இருக்கா? இவ்வளோ பெருசு?
இல்லை இல்லை, இது வரைக்கும் கிடையாது.
ஆ இதுதான்
இல்லை இல்லை.
இல்லை.
ஃபஸ்ட்டு.
ஆமாம்.
ஆனால் இதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்குறாங்க பாரு சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள். அவங்களுக்கு தாயா அந்த புண்ணியங்கள்லாம் போய் சேரும்.
அது இதெல்லாம் நல்லா கட்டி மாலை இது பண்ணாங்க.
அதெல்லாம் எப்படி ஆர்டர் கொடுத்து வாங்கியிருக்காங்க பாருங்களேன். அங்கே பாருங்களேன் ஐயா,
ம்
ம்
ரெண்டையுமே சிவனுக்கு பூஜை பண்ணுறப்ப அதுக்கு அணிவிச்சிருங்க. உங்கள் கையில் ஒப்படைச்சிட்டேன் ஐயா.
ம் ம்
இதில் வந்து முந்நூறு அகல் இருக்குது. டெய்லி விளக்கு போடுறப்பெல்லாம் எடுத்துக்கங்க.
எடுத்துக்கிறோம். அதாட்டம் ஒரு டின்னு நல்லெண்ணெய்.
அதே மாதிரி எண்ணெயும் வந்து பதினஞ்சு லிட்டரு வாங்கிட்டு வந்திருக்கோம் ஒரு டின்னு.
ம் சரி.
இதே மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பாருங்க பூஜைக்கான பொருள், தீப்பெட்டி.
ம் ம்
நீங்கள் விளக்கு போகிறதுக்கெல்லாம் தீப்பெட்டி தேடணுங்கிற அவசியம் இல்லை. அஞ்சு பண்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன் தீப்பெட்டி. பத்து பெரிய வந்து திருநூல் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பாருங்க நூற்றி எட்டு ருத்ராட்ச மாலை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி கண்மலர் இருக்குது, பாக்கி அனைத்து பல வகையும் இருக்குது, மாலை பூவெல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் வச்சு சிறப்பாக சிவனுக்கு வந்து பூஜை பண்ணிருங்க ஐயா. ஐயா சிவனுக்கு எப்படியா இருக்குது?
ம்
ரொம்ப நல்லா இருக்கு.
சிவனையே நேரடியாக பார்த்த மாதிரி இருக்குது பாருங்க.
ஐயா செம்மையாக இருக்குது.
ம் ம்
சிவனு நேரம் வந்த மாதிரி இருக்கு.
ஆமாம் ஐயா பாருங்க, சிவன் ஸ்க்ரீன் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம்.
சூப்பரான ஸ்க்ரீனு. அலங்காரம் பண்ணுறப்ப இந்த திரையை கட்டிக்கங்க ஐயா. அதுக்கு இந்தாங்க.
சுக்லாமிருதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத சர்வக்னோசாந்தே மோ பார்த்த சமத்த துரித ஜெயத்வரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தம் பீடாபிரியாரார்த்தம்.
ஐயா சிங்கப்பூர் சிங்கக்காரங்கள் அவங்க தான் வந்து அவங்களுடைய முன்னோர்களின் ஆத்மா சாந்தி எடுத்துக்காக வேண்டி இந்த பூஜை பண்ணுறாங்க.
ம் இங்கே பூஜை பண்ணுறாங்க.
ஆமாம், அவங்க தான் அந்த கதவு போட்டு கொடுத்தாங்க.
ம்
அவங்க தான் அந்த கண்மலர் இந்த இவ்வளோ இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
உத்ராட்ச மாலை, திருவாச்சி.
ருத்ராட்ச மாலை, திருவாச்சியெல்லாம் அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க.
ம்
அது நம்ம சிவனுக்கு வந்து ஏகப்பட்டது மாதம் மூணு தடவையாவது ஏதாச்சும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
நம்ம பேர் சொல்லிடலாமா ஐயா?
ம் சொல்லு.
ஆ ஜெயராம், தனலட்சுமி, ஹரிதாஸ், அண்டாளம்மாள், தனபால், அப்பன நாயுடு, அங்காளம்மாள், கோவிந்தசாமி, அம்மணி அம்மாள், கோவிந்தன், மாதவன், சந்திரன், சுரேஷ் கோவிந்தன், வசந்தி சந்திரன், முத்து, அமுதா,
ஜெயராம், தனலட்சுமி, சதிதா, அண்ணாமாள், தனபால், அப்பண்ண நாயுடு, மங்களம்பாள், கோவிந்தசாமி, அம்மணி அம்மாள், கோவிந்தன், மாதவன், சந்திரன், கோவிந்தன், வசித்த சந்திரன், முத்து, அமுதா, முனியாயி,
சுந்தர்பால், தாமோதரன் நாயர், சகாதேவன், பேச்சியம்மாள், திரு ராமசாமி மற்றும் திருமதி தேவம்மாள்,
சுந்தர்பால், தாமோதரன் நாயர், சகாதேவன், பேச்சியம்மாள், திரு ராமசாமி மற்றும் திருமதிகள்
தெய்வம்மாள், ராமசாமி, திரு நல்லையா, திருமதி நல்லம்மாள்,
தெய்வம்மாள், ராமசாமி, திரு நல்லையா, திருமணம்மாள்,
திரு மாரப்ப கவுண்டர், திருமதி அங்காளம்மாள்,
ஸ்ரீ மாரப்ப கவுண்டர், திரு அம்மம்மாள், மாலப்ப கவுண்டர், திருப்பதி சின்னம்மாள், கணவர்
மாரப்ப கவுண்டர், திருமதி சின்னம்மாள், கணவர் திரு பழனிசாமி ராமசாமி,
பழனிசாமி ராமசாமி, திரு முத்தையா, திரு முத்தையா கல்யாணி, திருமதி அருணாச்சலம் மாரம்மாள், திருமதி பொன்னுசாமி சரசு,
திரு முத்தையா, திருமதி முத்தையா கல்யாணி, திருமதி அருணாச்சலம் மாரம்மாள், திருமதி பொன்னுசாமி சரசு, திருமதி ராமசாமி ரங்கசாமி வீரம்மாள், ரங்கசாமி வீரம்மாள்,
திருமதி ராமசாமி ராமசாமி வீரம்மாள், ரங்கசாமி வீரம்மாள்,
நா திரு நாச்சியப்பன், திருமதி நாச்சியப்பன் காளியம்மாள்,
திரு நாச்சியப்பன், திருப்பதி திருமதி நாச்சியப்பன் காளியம்மன், திருமதி அஞ்சலை, ஆஞ்சி சுட்டவர்,
திருமதி அஞ்சலை, ஆன்சி ஸ்டோர், அண்ணாமலை, தஞ்சம்மாள், செல்லமுத்து, புலமா, மூணுசாமி மாரியா மாரியா அக்கா, கிருஷ்ணசாமி, வேலாயுதம், மாரியப்பன், அங்கமுத்து, முத்தம்மா, மகேந்திரன், மகேந்திரன்,
அண்ணாமலை, தஞ்சம்மாள், செல்லமுத்து, குண்டம்மாள், மாரியா ஏக்கா, கிருஷ்ணசாமி, வேலாயுதம், மாரியப்பன், அங்கமுத்து, முத்தம்மாள், சுந்தரன், மகேந்திரன்,
குருசாமி, ராஜா, தாத்தா நாராயணசாமி, ராஜா, அப்பா,
குருசாமி, ராஜா, தாத்தா ராமசாமி, ராஜா, அப்பா,
சுந்தர் லக்ஷ்மணன், சுந்தர லக்ஷ்மா பிள்ளை,
சுந்தர், லட்சுமணன், திருமால் பிள்ளை,
சுந்தர லக்ஷ்ம பிள்ளை,
சுந்தர லட்சும பிள்ளை, வெள்ளச்சாமி ருக்மணி, துளசி, கோகுல், கோபி, சுபாஷ், ஜெயபாலன், யசோதராமன், வள்ளியம்மாள், கோவிந்தன், ராமோதரன், சௌரிமுத்து, ருக்மணி, காளிமுத்து, ரமதாஜா, மீனா, மீனா,
வெள்ளச்சாமி ருக்மணி, துளசி, கோபு கோபி, சுபாஷ், ஜெயபாலன், யசோதாமான், வெள்ளியம்மா, கோவிந்தன், தாமோதரன், சவரிமுத்து, ருக்மணி, சவரிமுத்து, தவராஜா, மின்னா, சவரிமுத்து மீனா, காமாய், சவரிமுத்து, லட்சுமி பிள்ளை, மருதன், காமாட்சி,
காமாய், காமுத்து, லட்சுமி பிள்ளை, மருதன், காமாட்சி,
வெள்ளசாமி வீராயி, ஒண்டி ராமசாமி, மருதமுத்து பாப்பா,
வெள்ளச்சாமி வீராயி, ஒன்றி ராமசாமி, மருதமுத்து பாப்பா, சுப்பையா, தாமரை, ரங்கா, மணிவேல், முனியம்மா, செல்லம்மா, முத்துசாமி,
சுப்பையா, தாமரை, ரங்கா, மணிவேலு, முனியம்மா, செல்லம்மா, முத்துசாமி, பெரியசாமி அண்ணா, முத்துசாமி,
பெரியசாமி அண்ணா, முத்துசாமி,
சுந்தரம்மாள், கோமாயி, ராஜமாணிக்கம், டோரிஸ், டக்லி,
சுந்தரம்பாள், கோமாயி, ராஜமாணிக்கம், ஜோதி, டோரி, சட்லி,
டோரிஸ் சட்
டோராய், மாரிமுத்து, வீரம்மா, அங்குருசாமி, வெள்ளியம்மா, கிருஷ்ணன், மணமூர்த்தி, சுப்பையா, குருசாமி, சார்மதை, ராமசாமி, மணியம், மாறன், கிருஷ்ணநாயுடு, அப்துல் வஹீப்,
அட்டோராயர், மாரிமுத்து, வீரம்மா, அம்புசாமி, வெள்ளியம்மா, கிருஷ்ணன், மணமூர்த்தி, சுப்பையா, குருசாமி, தாமரை, ராமசாமி, மணியம், மாறன், கிருஷ்ணநாயுடு, அப்துல் வஹீப், உபராக், சிவபாக்கியம், வாசுதேவன் நாராயணன், செல்லப்பெருமாள், தேவதாஸ், வேலாயுதம் பிள்ளை, அமிர்தம் பிள்ளை, கற்பையம்மாள், அன்பும் பிள்ளை, முத்துசாமி அம்மாள், சிவாயம், ம் நமச்சிவாயம் பிள்ளை, வினா அம்மாள்,
முபாரக், சிவபாக்கியம், வாசுதேவ நாராயணன், செல்லப்பெருமாள், தேவதாஸ், வேலாயுதம் பிள்ளை, குமாரசாமி பிள்ளை, கருப்பாயி அம்மாள், கந்தசாமி பிள்ளை, முத்துசாமி அம்மாள், நமச்சிவாயம், நமச்சிவாயம் பிள்ளை, மினாள் அம்மாள், பம்பைய பிள்ளை, மீனாட்சி அம்மாள், முத்தைய பிள்ளை,
தம்பையா பிள்ளை, மீனாட்சி அம்மாள், ஏழு பிள்ளை,
முத்தையா பிள்ளையா,
சி சிட்டாள் என்கின்ற வள்ளியம்மை அம்மாள், கந்தசாமி பிள்ளை, நாகரத்னம் பிள்ளை, லட்சுமி அம்மாள், கணபதி, சரஸ்வதி தம்பதி சம்பதியர், வரதராஜன் தவமணி தம்பதியர், மாரிமுத்து மாணிக்கம்,
முத்தைய பிள்ளை தான், கிட்டா என்ற வள்ளியம்மை அம்மாள், கந்தசாமி பிள்ளை, நாகராஜ பிள்ளை, லட்சுமி அம்மாள், கணபதி, ச சரஸ்வதி தம்பதிகள், வரதராஜன் தவன் தம்பதிகள், மாரிமுத்து, மாணிக்கம்,
மாரியப்பன் மருது, தன தனபாக்கியம் மாரிய கிருஷ்ண மாரியப்பன், சிவலிங்கம் முயம், மாரிமுத்து மாரியாயி, தாமரை மாரிமுத்து,
மாரியப்பன் வருது, மாரியப்பன், கிருஷ்ணன் மாரியப்பன், சிவலிங்கம், வியம், மாரிமுத்து மாரியாயி, தாமரை மாரிமுத்து, கண்ணையா, அமிர்த நாயுடு, பாசகோப் நாயுடு, வள்ளியம்மாள், சேகர் கமலா, தங்கம், சின்னையா, லட்சுமணன், மண்மேகலை, பரமசிவம், மோசி, பணி ஐயா, ஜீவன், பிரபு ஐயன், ராஜா பாலா, பத்துல் ரஹீம், கிருஷ்ணராஜா, லட்சுமி, ராஜி, ஜெயந்தி, ராமையா, குன், ஸ்ரீ ரங்கம்மாள், கற்பையா, வெள்ளம்மாள், கிருஷ்ணமூர்த்தி, கோமதி, சிவகுமார், ராஜா ராகேஷ்,
கண்ணையா அங்கப்ப நாயுடு, பாலசுப்ரமணிய நாயுடு, வள்ளியம்மா, சேகர் கமலா, தங்கம், சின்னையா, லட்சுமணன், மணிமேகலை, பரமசிவம், மோசி, பனி ஐயா, ஸ்டீவன், பிரபு ரஹீம், ராஜா பாலா, அப்துல் ரஹீம், லக்ஷ்மி, ராஜி, வெள்ளச்சி, ராமையா, மூக்கன், ஸ்ரீரங்கம்மாள், கருப்பையா, வெள்ளம்மா, கிருஷ்ணமூர்த்தி, கோமதி, சிவகுமார், ராஜ ராக ராஜா ராஜ ராகேஸ்வர சர்மா, ராமையா ராமையா, சிவானந்த புஷ்ப புஷ்பவாணி,
ராஜ ராகேஸ்வரன் சர்மா, ராமையா ராமையா, சிவானந்த புஷ்பாணி,
குருசாமி கல்யாணி,
குருசாமி கல்யாணி, எல்லம்மாள், சந்திரா கவுண்டர், ராமாய கற்பைய கவுண்டர்,
வெள்ளம்மா, சந்திரா கவுண்டர், ராமாயி கருப்பையா கவுண்டர், ஆவடையம்மாள் க நாராயணன்,
ஆவடையம்மாள் நாராயணன், சேலட்சுமி சுப்பிரமணியன், காளியம்மாள், வேணுகோபால்,
சேலச்சிப்பி சுப்பிரமணியம், காளியம்மாள், வேணுகோபால், Subbammal, Subramaniya Pillai,
Subbammal, Subramaniya Pillai, Susheela, Samson, Muthusamy, Vellaiyan,
Samson, Muthusamy Vellaiyan, Govindan Gounder, Muthammal, Muniyandi Gounder, Jenny Mary, Thirumothi, Krishnammal, Govindasamy Gounder, Muthammal, Kandasamy Gounder,
Govindan Gounder, Muthammal, Muniyandi Gounder, Edimary, Thirumothi, Krishnammal, Govindasamy Gounder, Muthammal, Kannisamy Gounder, Seetha, Raja, Muthuraman, Devadas, Maheswari, Deva,
Seetha, Raja, Ranganathan, Devadas, Maheswari, Deva, Michael Das, Angundha, Nataraja, Appavu, Mariyayi, Tamilselvi, Mookkan, Poovayi, Rasu, Mariyayi, Uthamaputhiran, Panneerselvam, Periyasamy, Veerayi, Rasammal, Appavu, Ponnambalam,
Michael Michael Raj, Anundha, Vararaja, Appavu, Mariyayi, Chandselvi, Mookkan, Poovayi, Rasu, Mariyayi, Uthamaputhiran, Panneerselvam, Periyasamy, Veerayi, Rasammal, Appavu, Anubhavam, Ponnambalam,
Ponnambalayya,
Lakshmi, Ravindran,
Lakshmi, Ravindran,
Thillai, Raja, Shanmugam, Muniyandi Kuppusamy, Mariyayi, Kamatchi, Saroja, Dhanalakshmi, Lakshmi, Susheela,
Thillai, Raja, Shanmugam, Muniyandi Kuppusamy, Mariyayi, Kamatchi, Saroja, Dhanalakshmi, Lakshmi, Susheela,
Shantha, Savarimuthu, Rukmani, Kamayi, Savarimuthu, Lakshmi Pillai, Lakshmana Pillai, Vellachami, Rukmani Pillai, Govindan, Damodaran, Pappathi, Hema, Sakunthala, Vasuki, Manickam, Selvam, Karuppaiya, Chellamma, Arumugam, Raj Manickam, Subbaiah.
Shantha, Aramuthu, Rukmani, Kamayi, Ramuthu, Lakshmi Pillai, Lakshmana Pillai, Vellachami, Rukmani Pillai, Govindan, Damodaran, Pappathi, Hema, Sakunthala, Vasuki, Manickam, Selvam, Devi, Karuppaiya, Chellammal, Arumugam, R Manickam, Subbaiah.
இந்த பேர் பிடிச்சவங்களோட எல்லாருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சிவபெருமான்ட்ட நல்லா அர்ச்சனை பண்ணிருக்கு.
வேணும். சிறப்பாக சிவனுக்கு பூஜை பண்ணிடுவோம்.
சரியா?
அப்படியே எல்லாத்தையும் தொட்டு இது பண்ணி எல்லாரும் தொ- தொட்டுங்க.
ஆ தொட்டு ஆ தொட்டு கொடு, உள்ள தொடுங்க தொடுங்க தொடுங்க.
அப்படியே எல்லாருக்காக இதை பண்ணுறோம்.
ம் தொட்டு கொடுங்க.
அதே மாதிரி
பிரசன்னவதனம் ஜாயதே சர்வக்னோ சாந்தயே சக குடும்பஸ்ய சம்தா பீடா பிரியாரார்த்தம் சமஸ்த மங்களாராத்மகாமியாபர்த்தம் ஜடாயி பரீசுராய நமக. முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய இந்த அர்ச்சனை பண்ணுறோம். எல்லாம் இது பண்ணிங்க.
சரியா, கொண்டு போய் அர்ச்சனை பண்ணியிருக்கையா. எல்லாம் கொண்டு வரட்டுமாங்க?
ம்.
எண்ணெய் அங்கே கொண்டு வரட்டுமா, அங்கிட்டு ஓரமாக வைக்கட்டுமா?
எண்ணெய் எல்லாம் ஓரத்தில் வச்சுட்டு. ம்.
முந்நூறு அகல் வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம கோயிலுக்கு விளக்கு போட வராங்கல்ல, இல்லைன்னு சொல்லாமல் கொடுங்க. அதே மாதிரி அதே மாதிரி பதினஞ்சு லிட்டரு விளக்கு போகிற எண்ணெய் டென்னு எண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஆடி வெள்ளிக்கிழமை நாளைக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும். ம் ம்.
அந்த எண்ணெய் கொடுத்து விடுங்க. கவர்மெண்ட்டாக நீங்கள் போடுங்க டெய்லி.
கிருபானதே மகாபீமாய நமः.
நானாவிதா பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. போர்போசாயம் நாளீரண்டம் தாம்பூலம் யதாஸ்தானம் சர்வபூஜாராணம் சமர்ப்பயாமி. ஓம் நமஸ்தே பகவன் வித்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திருகாலாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. ஜடாயீபரீஸ்வராய நமः.
இன்னும்.